ரைட், தேர்ட் ஸ்ட்ரக்சரை பாருங்க. என்ன கேட்கிறார்? அளவிசை தொகுதி சமநிலையில் உள்ள போது திருப்புத்திறன் கோட்பாட்டை எழுதுக. இப்ப சமநிலையில இருக்கேங்க, ஈக்குலிபிரியமா இருக்கேங்க, சோ பிரின்சிபல் ஆஃப் மொமெண்ட் என்ன அப்படின்னு கேட்கிறார். சமநிலையில் உள்ள போது சோ திருப்புத்திறன் தத்துவம். ரைட், இப்ப ஆல்ரெடி அவரு சொல்லிட்டார் சமநிலையில இருக்கண்டு. இருந்தாலும் நாங்கள் பிரின்சிபல் ஆஃப் மொமெண்ட் சொல்ல என்ன செய்யணும்? என்ன திருப்புத்திறன் தத்துவம் சொல்லிக்க, சமநிலையில இருக்கும் போது வலஞ்சுழி திருப்பமும் இடஞ்சுழி திருப்பமும் சமனாகும். வழங்குவான். ஒரு தொகுதி சமநிலையில் இருப்பின் அல்ல ஒரு தொகுதி சமநிலையில் இருக்கும் போது வலஞ்சுழி திருப்பம் இடஞ்சுழி திருப்பத்துக்கு சமனாகும். வலஞ்சுழி திருப்பம் இடஞ்சுழி திருப்பத்துக்கு சமனாகும். ரைட். ஸோ இங்கிலீஷ் மீடியக்காரர்களுங்க, if a system is in equilibrium, if a system is in equilibrium, the clockwise moment is equal to the anti-clockwise moment. So if a system is in equilibrium, the clockwise moment is equal to the anti-clockwise moment. Right. இப்ப செகண்ட் பார்ட். செகண்ட் பார்ட்ல என்ன கேட்கிறார்? கோட்பாட்டை பயன்படுத்தி தெரியாத திணிவு ஒன்றை துணியுமாறு கேட்கப்பட்டுள்ளது. Right. Sir, repeat in Tamil. என்னது? ஒரு முதல் கேள்விக்கு ஆன்சரை ரிப்பீட் பண்ணலாம். ஒரு தொகுதி சமநிலையில் இருப்பின், ஒரு தொகுதி சமநிலையில் இருப்பின் வலஞ்சுழி திருப்பம் இடஞ்சுழி திருப்பத்துக்கு சமனாகும். ஒரு தொகுதி சமநிலையில் இருப்பின் வலஞ்சுழி திருப்பம் இடஞ்சுழி திருப்பத்துக்கு சமனாகும். இப்ப செகண்ட் பார்ட் பாருங்க. இக்கோட்பாட்டை பயன்படுத்தி தெரியாத திணி ஒன்றை துணியுமாறு கேட்கப்பட்டுள்ளது. பின்வரும் உபகரணங்கள் தரப்பட்டுள்ளன. எனது சீரான மீட்டர் கோல், ஒரு யூனிஃபார்ம் மீட்டர் ரூலர் தந்திருக்கார். கத்தி விளிம்பு நைஃப் எட்ஜ், நூல் தந்திருக்கார், நிறைப்படிகள் தந்திருக்கார், தெரியாத திரிவு தந்திருக்கார். சிம்பிள். பரிசோதனை வரிப்படத்தை வரைந்து வரைந்து காட்டுக.
இப்ப என்னது? ஸோ ஒரு அன்னோன் மேஸ் ஒன்று கண்டுபிடிக்கணும். இப்ப நீங்க என்ன செய்வீங்க? இது யூனிஃபார்ம் ரூலர்னு சொல்லிட்டார். இப்ப நீங்க என்ன செய்வீங்க? இதுல ஒண்ணு வந்து நைஃப் எட்ஜ வைப்பீங்க எங்க மிட் பாயிண்ட்ல. ஸோ வச்சுட்டு ஒரு மேஸை இங்க தொங்க விடுவீங்க. ஸோ இது அன்னோன் வெயிட்ண்டா இங்கால இன்னொன்று தொங்க விடுவீங்க, அது நோன் வெயிட். ஓகே, ரெண்டையும் தூரத்துல தொங்க விடணும். கிட்ட கிட்ட இருந்தீங்கன்னா பிழை. ஸோ எவ்வளவு மேக்சிமம் தூரத்துல கீறலாம் அவ்வளவு தூரத்துக்கு இருவீங்க. ஆனா ரெண்டையும் எச்சில கீறினாலும் பிழை, ரெண்டையும் இப்படி எச்சில கீறினாலும் பிழை, ரெண்டையும் இப்படி கிட்ட கீறினாலும் பிழை, தூரத்துல இப்படி கீறிக்கொண்டு. பரிசோதனை வெளிப்படுத்த வந்து இவ்வளவுதான். சில வேளை உங்களுக்கு ஒரு ஒரு வூடன் கொண்டு தந்தா ஒரு எப்படி வச்சுக்கொள்வீங்க உயரத்தை பார்க்கறதுக்கு. அதை பற்றி ஒன்றும் கயக்கல என்றபடியா நாங்கள் அதுக்கு நைஃப் எட்ஜ் மட்டும்தான் அந்த கிழக்குனாலும் பிழை இல்லை. சரி, தேர்ட் பார்ட், மீட்டர் கோல் முதலில் சமநிலைப்படுத்தப்படுவது நோக்கஞ்சாது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை செய்யக்குள்ள நாங்க என்ன செய்வோம்னா இந்த மீட்டர் ரூலரை முதல்ல இந்த நைஃப் எட்ஜில் ஒண்ணு வந்து பேலன்ஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட்டுக்கு தனியா ரூலரை மட்டும் நைஃப் எட்ஜில் வச்சு பேலன்ஸ் பண்ணுவோம். இப்ப எந்த பாயிண்ட்ல பேலன்ஸ் ஆகும்? இது இந்த புவியீர்ப்பு மையத்துல பேலன்ஸ் ஆகும், சென்டர் ஆஃப் கிராவிட்டியில. ஏன் சென்டர் ஆஃப் கிராவிட்டியில இது இந்த மேஸ், இது இந்த வெயிட் இருக்கும், நார்மல் ரியாக்ஷனும் இதெல்லாம் இருக்க போது இப்ப இந்த ரெண்டும் சேர்ந்தா ஈக்குலிபிரியமா இருக்கும். அப்ப முதல் இந்த மீட்டர் ரூலரை நாங்க என்ன செய்வோம்? ஒரு நைஃப் எட்ஜ் கத்தி விளிம்போண்டில் பேலன்ஸ் பண்ணியாச்சு. இதை பேலன்ஸ் பண்ணி போட்டு பிறகு நான் என்ன செய்யறேன்? அன்னோன் மேஸையும் தெரியாத திணிவையும் இந்த தெரிஞ்ச திணிவு படியையும் தொங்க விடுறேன். ஸோ நிறைப்படியே கேபிட்டல் எம் இதை எம் தர்றேன். இப்ப நீங்க என்ன செய்வீங்க? இந்த லெந்துக்கும் இந்த லெந்துக்கும் பெருமானங்களை கண்டுபிடிச்சு ஸோ இங்கால பக்கம் மொமெண்ட் இங்கால பக்கம் மொமெண்ட்டுக்கு ஈக்குவல் ஈக்குவல் கேட்க. ஸோ அதை வச்சு L1 L2க்கு நாங்கள் கிராஃபை கீறி அதுல இருந்து மேஸை கண்டுபிடிக்கணும். ஸோ இதுதான் எக்ஸ்பெரிமெண்ட் மெத்தட். ஓகே தானே? ரைட். இப்போ அதுக்குரிய டயக்ரத்தை தான் அந்த வேற சொன்னவர் கீறிட்டோம்.
இப்ப முதல்ல என்ன கேட்கிறார்? ஏன் மீட்டர் கோல் முதலில் சமநிலைப்படுத்துறதா? என்னது இது? இந்த வெயிட், இந்த மீட்டர் கோல் இந்த திணிவு கால்குலேஷனுக்குள்ள வராம இருக்கிறது. அப்ப என்ன சொல்லுவீங்க? மீட்டர் கோலின் திணிவு கணிப்பில் வருவதை தவிர்ப்பதற்கு, மீட்டர் கோலின் திணிவு கணிப்பில் வருவதை தவிர்ப்பதற்கு, to exclude the mass of the meter ruler from the calculation. Exclude இல்லையா? To exclude the mass of the meter ruler from the calculation. நிறையன்னு சொல்லலாம், திணிவுன்னு சொல்லலாம், வெயிட் நிறையன்னு சொல்லலாம். Mass ஓ வெயிட் எழுதிங்களா? மீட்டர் கோலின் திணிவு கணிப்பில் வராமல் தவிர்ப்பதற்கு, to exclude the mass of the meter ruler from the calculation. Okay. இப்ப இனி என்ன கேட்கிறார் ஃபோர்த் பார்ட்ல? சமநிலையில் திணிவுகளுக்கான தூரம் எங்கிருந்து அளக்கப்படுகிறது? சமநிலைக்குரிய தூரம் எங்க இருந்து அளக்கப்படுதுன்னு கேட்கிறார். எங்க இருந்து? இது சமநிலைக்கு வந்துட்டேன்னா, ஈக்குலிபிரியம் ஆயிட்டேன்டா, இந்த நைஃப் எட்ஜில இருந்து, கத்தி விளிம்புல இருந்து தூரம் அளந்தோம் இல்லையா? அப்ப என்ன சொல்லுவீங்க? கத்தி விளிம்பில் இருந்து சென்டர் ஆஃப் கிராவிட்டின்னு சொன்னீங்கன்னா பிழை. ஏன் உங்களுக்கு சென்டர் ஆஃப் கிராவிட்டி தெரியாது. நீங்க அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கீங்க. கத்தி விளிம்புல இருந்து தூரத்தை அளக்கிறேன்னு சொல்லலாம். ஓகேயா? ரைட். அப்ப ஃப்ரம் the knife edge. அடுத்தது சமநிலையில் M, M L1 L2 சார்பில் ஒரு சமன்பாடை பெறுக. இந்த இவர் L1 L2 எதென்று சொல்லேன் இல்லையா? எதுக்குரியது L1 எதுக்குரியது L2 அப்படின்னு சொல்லேன். அப்ப எங்களுக்கு சிக்கல் ஆயிடும். இப்ப இது L1 இது L2 வைக்கிறேன். அவர் சொல்லணும், அவர் எது L1 சொல்லணுமே. இல்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆன்சர். இங்கால இருக்கிற L1 எடுத்தவனுக்கு ஒரு ஆன்சர் வரும், இங்கால L1 எடுத்தவனுக்கு இன்னொரு ஆன்சர் வரும். அதே மாதிரி கிரேடியன் எல்லாம் மாறிடும். இவர் கட்டாயம் என்ன செய்யணும்? ஸோ இந்த L1 L2 என்னன்றதை மென்ஷன் பண்ணணும். சரி, மென்ஷன் பண்ணா விட்டாச்சு. என்ன கிராஃப் எல்லாம் தந்திருக்காருல்லோ, சப்பைக்கிழங்களுக்கு சிக்கல் வரும். சரி, இப்ப ஸோ இந்த கேள்வியை நான் செய்து பார்த்துட்டு தான் செய்ய வேண்டியதா போயிட்டேன். ஸோ கிராஃபில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வெளி வரும். சரியான கிராஃப் வந்து வரணுமே. நீங்கள் கேட்க உங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி வரும். பட் என்னுடைய ஆன்சரும் உங்களுடைய ஆன்சரும் கொஞ்சம் வித்தியாசப்படலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கீம் இருந்திருக்கும். அப்படி தரையில நினைக்கிறேன். பாப்போம். இப்ப சென்டர் ஆஃப் கிராவிட்டி என்று சொன்னால் ஏன் ரோங்? அவன் சென்டர் ஆஃப் கிராவிட்டியில தான் சமநிலையில இருக்குது. ஆனா அது உங்களுக்கு தெரியாது. நீங்க கத்தி விளிம்புல தானே வச்சிருக்கீங்க. உங்களுக்கு தெரிகிற பாயிண்ட் எது? கத்தி விளிம்பு. அப்ப கத்தி விளிம்புல இருந்து தூரம் தான் சொல்லலாம். இந்த சொல்லலாம் தானே, சொன்னா பிள்ளையா தப்பா அந்த கதையெல்லாம் என்ன செய்யலாது, அக்செப்ட் பண்ண இயலாது. ஏனென்றால் இப்ப எக்ஸாம்ல சம்டைம் சிலதுகளை இப்படிதான் எழுதணும் என்று எதிர்பார்த்தா பிழைச்சு போடும். அப்ப நாங்க சரியானதுக்குள்ள போக பார்க்கணும். ஓகே, இப்ப இப்போ இந்த நீங்கள் ஆன்சர் எழுதி பழகிக்குள்ள, நான் இது முன்னுக்கும் சொல்லியிருக்கேன், Past Paper கேள்விகளுக்கு ஆன்சர் எழுதி பழகிக்க அந்த Past Paper முதலாவது விட இது அல்லது இது, நீங்க Past Paper புக்ல சொல்லல, நான் ஸ்கீம்ல இது அல்லது அல்லது அல்லதுன்னு வரும் அல்ல, இந்த கீழுக்கு இருக்கிறத பாக்குறது இல்ல. எப்பவும் எந்த ஆன்சர் எழுதுறதுக்கு ட்ரை பண்ணணும், முதலாவதா சொன்னதை எழுதணும். அதுதான் என்ன இந்த ஸ்கீம் தயாரிச்சரா பேப்பர் செட் பண்ணின ஸ்கீம் அது. அதுக்கு பிறகு இப்படி இப்படி நீங்க கேட்கிற மாதிரி இப்படி போடலாமா இப்படி போடலாமா இதுக்கு ஆன்சர் கொடுக்கலாமா இப்படியான சேஞ்சஸுக்காண்டி போட்டது அல்லது அல்லது போடுறது. அதனால இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஆன்சருக்கு ஏத்த மாதிரி எழுதுறதுக்கு பழகிக்கொள்ளலாம். சரி, இப்ப இங்க L1 L2 பிரச்சனை. நான் இப்ப போட்டதின்படி என்னுடைய இதன்படிக்கு ஆன்சர் எழுத போறேன். சரி, இப்ப என்ன வரும்? எத்தனாவது கொஸ்டின்? ஃபிஃப்த் ஒன் இல்லையா? சமநிலையில் இதுக்கு நில சமன்பாடு என்ன சொல்லுவீங்க? இங்கால பக்கம் மொமெண்டம் இங்கால பக்கம் மொமெண்டம் ஈக்குவல். இப்ப mg into L1 is equal to simple mg into L2. அப்ப GG cancel ஆனா m into L1 is equal to m into L2. Right. மேலே குறிப்பிட்ட சமன்பாட்டை வரைவு முறைக்கு ஒழுங்குபடுத்துக. இப்ப இந்த சமன்பாடை ஒழுங்குபடுத்தணும். இப்ப இதுல இங்க சார் மாறி சாரா மாறி இண்டிபெண்டன்ட் வேரியபிள் டிபெண்டன்ட் வேரியபிள் ஒன்று இல்ல. இது எங்களுக்கு தெரியணும். எது சார் மாறி இண்டிபெண்டன்ட் வேரியபிள் ரெண்டு y axis x axis இல்ல, y is equal to mx plus c இது சாரா மாறி.
Independent variable. இது சார் மாறி டிபெண்டன்ட் வேரியபிள். ஸோ இண்டிபெண்டன்ட் வேரியபிள்ன்றது ஒன்றுலையுமே தங்கி இல்லை, ஜஸ்ட் நீங்க சேஞ்ச் பண்றது. எதை ஃபர்ஸ்டா சேஞ்ச் பண்றீங்களோ அதான் என்ன இண்டிபெண்டன்ட் வேரியபிள், சாரா மாறி. எது இதை மாத்துறதால மாறுதோ அது டிபெண்டன்ட் வேரியபிள், சார் மாறி. ஓகேயா? இப்ப இங்க எதை நீங்க முதல்ல மாத்துவீங்க? நார்மலா எக்ஸ்பெரிமெண்ட்ல முதல்ல மாத்துற கணியம் தான் என்ன? சோ முதல்ல மாத்துற கணியம் தான் இண்டிபெண்டன்ட் வேரியபிள். அதன் மூலம் இன்னொன்னு மாறுமல்லோ, இது டிபெண்டன்ட் வேரியபிள். இப்ப இங்க எதை நீங்க முதல்ல மாத்துவீங்க? எதை வேணுமென்றாலும் மாத்தலாம். ஏன் இங்க ஒரு இது இல்ல, நீங்க இதையும் மாத்தலாம் இதையும் மாத்தலாம். ஏன் இதுக்கேற்ற மாதிரி அதை செட் பண்ணலாம், அதுக்கேற்ற மாதிரி அதை செட் பண்ணலாம். இப்ப இங்க எதையுமே எடுக்கலாம். ஓகே தானே? ஆனா உங்களோட அட்டவணையில பாருங்க, பின்னுக்கு ஒரு டேபிள் தந்திருக்கார். அதுல முதல்ல அவர் என்ன எடுத்திருக்கார்? L1 எடுத்திருக்கார் ரீடிங்ல. அதனால சோ L1 X ஆக்சிஸ்ல வர்ற மாதிரி நான் எடுக்கிறேன். இப்ப தெரிஞ்சது M1என்றதுக்காண்டி உங்களுக்கு லென்த் தெரிஞ்சிருக்கணும் இல்லை, லென்த் எடுக்கணும் இல்லை. இப்ப தெரிஞ்சது எம் கேபிட்டல் எம்ன்றதுக்காண்டி நான் எல்ன்னு தெரிஞ்சு எடுக்கணும். இது நீ எதை மாத்தினாலும் L1 L2க்கு தான் நான் கிராஃப் கீற போறேன். நீ பேலன்ஸ் பண்ண போறாய். பேலன்ஸ் பண்ணிக்க தெரிஞ்சது தெரியான்னு இருக்கும். நீ தெரியாத ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணலாம். அதனால உங்க L1 L2 எடுக்கிறதுக்கு கண்டிஷன் கிடையாது, எதையுமே உங்களையும் எடுக்கலாம். ஆனா நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட்ல எதை மாத்தினீங்களோ அதையே தொடர்ந்து மாத்துவீங்க. ஏன் ஒரே ஈக்குவல் இன்டர்வல் இல்லை மாத்தணும். இப்ப இந்த எக்ஸுக்கு ரீடிங் எடுக்க இண்டிபெண்டன்ட் வேரியபிளுக்கு, இண்டிபெண்டன்ட் வேரியபிளுக்கு எடுக்க முதலாவதா நீங்க மாத்துறத எப்பவும் ஈக்குவல் இன்டர்வல்ல மாத்தணும். அப்ப நீங்க L1 முதல்ல மாத்தினா தொடர்ந்து L1 மாத்தணும். ஸோ பிறகு அடுத்ததுக்கும் L1, அடுத்ததுக்கும் L1. ஏன் அப்பதான் அந்த ஈக்குவல் இன்டர்வல்ல நீங்க மாத்தி ரீடிங் எடுத்துக்கொள்ளலாம். நீங்க L2 எடுத்தா தொடர்ந்து L2 எடுக்கணும். ஓகே தானே? இப்ப எனக்கு இந்த கேள்வி செய்ய நான் செய்து பார்த்துட்டு தான் இப்ப இந்த கேள்வி செய்யறேன். இந்த கிராஃப் கீறதுக்காண்டி கிராஃபை கீறி தந்திருந்தாருன்னா செய்து பார்க்காம செய்திருப்பேன். இப்ப இந்த கிராஃப்ல பெருமானம் எடுத்து வைக்கணும்ன்றதுக்காண்டி செய்தேன். அப்ப எனக்கு சிக்கல் ஒண்ணு வந்தது. என்ன, நான் மாறி L2 X axis எடுத்துட்டேன். எடுத்தால என்ன நடந்ததுன்னா கிராஃப்ல பிழைச்சு போச்சு. அதுல அந்த நம்பர் ஆஃப் பாக்ஸஸ் காணாம இருக்கு எக்ஸ் ஆக்சிஸுக்கு.
ஓகே தானே? அதனால இப்ப நான் என்ன எடுக்கிறேன், L1 கட்டாயம் இப்ப எக்ஸ் ஆக்சிஸ்ல எடுத்து ஆகணும். அதுக்கு ஒரு வழியை தர்ற எப்படி அட்டவணையில பாருங்க, L1 முன்னுக்கு எடுத்திருக்கார். அப்ப முதல்ல ஃபர்ஸ்ட் ரீடிங்கா அதுக்கு எடுத்த பிறகு தானே L2 எடுக்கணும். அப்ப L1 X axis கொண்டு வர, அப்ப L2 is equal to 6 1. இந்த L2 is equal simple M divide பண்ணுங்க, capital M over simple M into L1. அப்ப இது என்ன ஃபார்மேட்ல இருக்கு? Y is equal to mx என்ற ஃபார்மேட்ல இருக்கு. ஸோ இதையும் இதையும் கொண்டு வந்து கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. இது format y is equal to mx என்ற ஃபார்மேட்ல இருக்கு. ஓகே, அதை அரேஞ்ச் பண்ணியாச்சு. Rearrange the equation to draw the graph. சரிதான். இனி வரைதாளில் புள்ளிகளை குறித்து படித்திறனை காண்க. ஸோ இப்போ இது இந்த பார்ட் 7ல ஸோ இதுல புள்ளிகளை குறிக்கணும். நீங்க இதுல புள்ளிகளை குறிச்சு கீறணும். கீறினா தான் அங்கால கேள்வி செய்யலாம். இப்ப நான் எடுத்தபடி எக்ஸ் ஆக்சிஸ்ல என்ன L1 பிராக்கெட்டுக்குள்ள யூனிட்டை சென்டிமீட்டர்னு போட்டுக்கொள்வீங்க. இது L2 பிராக்கெட்டுக்குள்ள சென்டிமீட்டர். இப்ப இதுல 5 பாக்ஸுக்கு 500 எடுக்கலாம். இந்த 5 ஸ்மால் பாக்ஸஸ் எடுத்து 5 10 20 அப்படி எங்க வரைக்கும் போகுது? 40 வரைக்கும் போகுது. இங்க 50 வரைக்கும் போகுது. 5 10 15 L2. இதுக்கு நீங்க கிராஃபை கேட்டீங்கன்னா இப்படி ஏதோ கிராஃப் வருது. அதுல ஒரு பாயிண்ட் மட்டும் இந்த 50ல இருக்கிற ஒரு பாயிண்ட் வந்து டிவியேட் ஆகுது, இடையிலையும் ஒரு பாயிண்ட் டிவியேட் ஆகுது. இப்ப இதுல இருக்கிற ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்குள்ளாலையும் இதுல இவர் கேள்வியில தந்ததுமே பிள்ளை. ஏன் 6 பாயிண்ட் தந்திருக்கணும்? ஒரு கிராபிக்கல் மெத்தட்ல கேள்வி செய்யணும் வேண்டாம். ஸோ மினிமம் எங்களுக்கு எத்தனை பாயிண்ட்ஸ் வேணும்? 6. இவர் 5 பாயிண்ட்ஸை மட்டும்தான் தந்திருக்கார். ஓகே, எங்களுக்கு தந்தபடி கிராஃபுக்கு இருக்கட்டும். ரைட். ஸோ இப்போ நார்மலா ஒரு கிராஃபிக்கல் மெத்தட்ல, ஸோ ஒரு கிராஃபிக்கல் மெத்தட்ல எங்களுக்கு 6 மினிமம் பாயிண்ட்ஸ் வேணும் கிராஃப்க்கு ரெண்டா. ஓகே, இது ரூல். எங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட் செய்ய 6 வேல்யூஸ் எடுத்து அந்த 6 வேல்யூஸும் எடுக்க எப்படி என்றா இந்த எக்ஸ் ஆக்சிஸ் இருக்குல்ல, அதான் நாங்கள் இண்டிபெண்டன்ட் வேரியபிள்னு சொல்லுவோம். ஸோ இந்த இண்டிபெண்டன்ட் வேரியபிள் வந்து ஈக்குவல் இன்டர்வல்ல எடுத்துருக்கோம்.
அதை ஈக்குவல் இன்டர்வல் எடுத்து ஸோ இந்த பாயிண்ட்ஸுக்கு நாங்கள் கிராஃபை கீறினோம்டா இந்த கிராஃப்ல இருந்து நாங்கள் என்ன செய்யலாம், மேஸை கண்டுபிடிக்கலாம். இவர் இதுல 5 பாயிண்ட் தான் தந்திருக்கார். அதே முதலாப்புல ஏன்னா 6 கட்டாயம் தரணுமே சார், 5 தந்திருக்கார். 5ல எதுக்குள்ளால கூட போகுதோ அதுக்கு இருக்கும் நார்மலா இந்த கோடு கீரைக்குள்ள. ஸோ இதுக்கு ஈக்குவலா இங்காலையும் அங்காலையும் போகக்கூடிய மாதிரி விட்டு கிராஃபை கீறணும். ஸோ ஈக்குவலா அங்கால இங்கால விட்டு கிராஃபை கீறணும். இப்ப என்ன சிக்கல், இந்த பாயிண்ட் வந்து ராங், ஏன் கணக்கு டிவியேட் ஆயிட்டுது. அப்ப இந்த பாயிண்ட் நாங்கள் கன்சிடர் பண்ணல. அது இப்ப அந்த பாயிண்ட கன்சிடர் பண்ணலன்னா என்னிடம் 4 பாயிண்ட் தான் இருக்குது. அதுல 3 பாயிண்ட்டுக்குள்ளால போற மாதிரி கீறி இருக்கு. இப்ப விடையிலாது நீங்க 6 பாயிண்ட் எடுத்தீங்களா தான் அட்லீஸ்ட் 2 பாயிண்ட் அங்கால இங்கால விட்டீங்களா 4 பாயிண்ட்டுக்குள்ளால கீறலாம். சில வேளை நாங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் செய்ய ஒரு பாயிண்ட்டுக்குள்ளாலையுமே போகாது. ஏன் ஒன்றுமே ஸ்ட்ரைட்டா இல்லையேண்டா ஏதோ 2 கனெக்ட் பண்ணுவீங்க, அங்காலையும் இங்காலையும் ஈக்குவலா விட்டு. அது நீங்க எக்ஸ்பெரிமெண்ட்கள் செய்யற நேரம் அதை கவனிப்பீங்க. சார் இப்ப இந்த கிராஃபை நாங்கள் கீறி இருக்கோம் இல்லையா? இப்ப இந்த கிராஃபை நாங்கள் கீறினதால இதுல நாங்கள் 2 பாயிண்டை செலக்ட் பண்ணணும். இப்ப இந்த 2 பாயிண்ட் நாங்கள் எடுத்த பாயிண்ட் 2க்குள்ள அந்த கிரிட்டுகள் இந்த அச்சுக்கள் சரியா வெட்டுற பாயிண்ட்ல 2 செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த கோடும் இந்த கோடும் வெட்டுறது, இந்த கோடும் இந்த கோடும் வெட்டுற மாதிரி 2 பாயிண்ட் எடுக்கணும். ஸோ இங்க இருந்து ஃபர்ஸ்டா இருக்கிற எடுங்க, இங்க இருந்து ஃபர்ஸ்டா செங்கட நாங்கள் பிராக்டிக்கல் செய்த கோஆர்டினேட்டுக்கு உள்ள எடுத்து மார்க் பண்ணிக்கொள்ளுவோம். ஸோ அவருக்கு இருந்தா பிரச்சனை இல்லை, அவர் பாயிண்ட்ஸ் இல்லாம தானே கீறி தருவார். இப்ப நீங்கள் கீழே இருந்து ஏதோ முதலாவது பெற்ற பாயிண்ட் எடுப்பீங்க. சரி, இப்ப இந்த நான் எடுத்திருக்கேன் எப்படி பாயிண்ட்ண்டா, இது நான் கீறின கிராஃபுக்கு எல்லாருக்கும் இது வரணுமென்று இல்ல. நான் கீறினதுல 9, 11 வந்துச்சுது, இது 30, 42 வந்துச்சு. ஸோ இதை நீங்கள் இப்ப இது டொட்டா காட்டினா இது வேற ஒரு பாயிண்ட்ல இப்படி க்ராஸ் ஆவோ கிராஃப் சீட் கீறி அப்ப இந்த லைன்கள் இருக்கிறது நீங்கள் இதை க்ராஸ் ஆவோ அல்லது இப்படி ஒரு அரவாலையோ காட்டிக்கொள்ளலாம்.
சரி, இப்ப இது என்ன படித்திறன்? சோ படித்திறனுக்கு இப்ப எம் என்ற குறியீடு பயன்படுத்த இயலாது. அப்ப எழுதி காட்டுவீங்க படித்திறன் கிரேடியன்ட் ஜி சம என்னது? வையால் கூறுகளின் வித்தியாசத்துங்கள் எக்ஸால் வித்தியாசம். என்ன வையால் 42 - 11, இதை எழுதி காட்டுங்க. 42 - 11 over 30 - 9 என்ன வரும்? 31 over 21. இதுக்கு யூனிட் இல்லை, என் 2 சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் தானே. அப்ப இது எவ்வளோன்னு வருது? 1.48 வருது. பிறகு இதிலிருந்து தெரியாத திணிவை காண்க. இது சிம்பிள் எம் காணடாமா? கேபிட்டல் எம் 200 வந்துங்க. இப்ப இங்க இந்த கிரேடியன் வந்து கேபிட்டல் எம் சிம்பிள் எம் தானே இல்லையா? அப்ப இது part 8. So capital M over simple M is equal to 1.48. நீங்க வேணுமெண்டா 1.5 போட்டு சால்வ் பண்ணலாம். எம் வந்து 200 over M is equal to 1.4. இதுக்குள்ள ஒன்று தாங்க ஒன்று தான். ஸோ 200 by 1.48. இதை நீங்கள் 1.5, அப்ப 3 by 2, அப்ப 2 மேல போனா 400 by 3. So 400 by 3 என்று நீங்க எடுத்துக்கொள்ளலாம். 400 by 3 என்னன்னு வரும்? 1 அங்கால 2ல 3, 10ல 3 டைம்ஸ் அப்படின்னு. ஆனா 1.48 ஆலேயே டிவைட் பண்ணீங்கன்னா என்ன வருது? ஸோ 135 point, நான் கால்குலேட்டரா டிவைட் பண்ண முடியா? ஸோ 14 கிராம் வருது. இதை விட கொஞ்சம் கூட தானே வரணும் 1.48க்கு. நீங்க 1.5 எடுத்து செய்தாலும் சரி போடணும். அதை நீ ஸ்கீம் எழுதுறாங்கள பொறுத்தவர். ஆனா ஃபைனல் எக்ஸாம்பிள் இந்த ரேஞ்சுக்குள்ளேன்னு தருவார் ஆன்சர். ஆனா இப்படி வந்தா சொல்லிடுவார் சுருக்க தேவையில்லைன்னு இல்லையா? ரைட். ஸோ 142.8 வந்தது ஒருத்தனுக்கு. அவ்வளவு டிவியேட் ஆகுது அப்ப. Right. Right. So 133.3 அவன். ஸோ இதான் இது என்னன்னா இந்த கிராஃப் வந்து உங்களுக்கு கீரை சொன்னா சரியா கீரைல சிக்கல்லாம் கொஞ்சம் அந்த கிரிட் லைன்ஸும் ஒன்று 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 பெருசா இருக்கு, ஒன்று சின்னதா இருக்குது. ஒரு சரியான கிரிட் இல்ல Tute ல இருக்கிற பேப்பர்.
ஆனா அவர் ஸ்கீமுக்கு எழுதியிருக்காரு எப்படின்னு சொன்னா கிராஃப் சீட் எடுத்துக்கிறீங்க. அது எப்படி இதுல இருக்கிற பேப்பர்ல அவரும் கிரிச்சு எதிர்க்கணும். அவர் கிராஃப் சீட்ல செய்திருக்கார், ஆனா கேள்விக்கு இந்த சீட்டை தந்திருக்கார். இப்ப சிக்கலே. ஓகே, ஐடியா சரியா இருந்தா சரி உங்களுக்கு. ஓகே தானே? சரி, அந்த ரெண்டு புள்ளிகளை எப்படி எடுத்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ல இருந்து பாருங்க, நீங்க குத்தின பாயிண்ட்ல இருந்து பாருங்க, எந்த இடத்துல முதல்ல இந்த கோடுகளை வெட்டி கொண்டு போடுறது. இப்படி உங்களோட இந்த கிராஃப்னு இந்த கோடுகள் இருக்கு தானே, இதுல எந்த ஒரு கோடு எந்த புள்ளியை வெட்டி கொண்டு போகுதுன்னு பாருங்க. இந்த பாயிண்ட் சரியா நிலைக்குத்து கோடும் கிடைக்கோடும் வெட்டுற புள்ளி அது முதல்ல கண்டுபிடிங்க. இங்க இருந்து பார்த்து கொண்டு போய்க்க முதலாவதா வரணும். அதே மாதிரி இந்த பாயிண்ட்ல இருந்து பார்த்து கொண்டு வரைக்கும் முதலாவது வரணும். இந்த முதலாவது வர்ற பாயிண்டில் நீங்க பாத்தீங்கன்னா சரி, ரைட். ஸோ இதுதான் மூன்றாவது கேள்வி.